ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாட்கள், அதாவது ஆடி 16ஆம் தேதி முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடங்கியது. இந்த ராசி அதிபதி 4ஆம் இடத்தில் மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போது மாத்ருஸ்தானம்னா மாத்ருன்னா தாய், தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது, இருப்பார்கள். வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும். சவாரி நல்லா கிடச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை. வண்டி வாகனம், வீடு வீடு அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அங்கே சுக்கிரன் வேற அமர்ந்திருக்கிறார் பாருங்கள், 19 நாள். அப்போது வீட்டை வந்து புதுப்பிக்கிறது, பெயிண்ட் பண்ணுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை வீடே புதுசாக ஃப்ளாட்டு, புது ஃப்ளாட்டாக வாங்குவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. என்னங்க எங்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு, நீங்கள் என்னென்னமோ சொல்லிகிட்ருக்கீங்க. ஏழரை சனி போகுது, அவருடைய வேலையை செய்வார் சனி பகவான். அவரை பொறுத்தவரையிலையும் ராசியில் சனி இருக்கார், இருந்தாலும் அவர் வக்கரமாக இருக்கார். அப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறதாக ஐதீகம். செலவினங்கள் ஆகும்.
மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செலவினங்கள் இப்போ சுப செலவாக மாற்றிடுங்க. வீடு வாங்குங்க, கார் வாங்குங்க, இல்லை பிள்ளைகளை அது குரு வந்து உட்காந்துருக்கிற இடமே வந்து உங்களுக்கு புதன் வீடு. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, வெளிநாடு அனுப்பி படிக்க வைங்க, இப்படியெல்லாம் செய்யலாம். அப்போது உங்களுக்கு அது அசுப செலவுக்கு வேலை இருக்காது, சுப செலவாக மாறும். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம்னு கூட சொல்லணும். அப்போ சுகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் சுகமாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, குரு பார்வை கோடி நன்மை இல்லையா? ராசிநாதன் வேற, அவர் எட்டாம் இடத்தை பார்க்க போகிறார். எட்டாம் இடத்தை குரு பார்த்தா எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் வராது. என்னங்க அப்படி சொல்கிறீங்கன்னா, வீடு வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க, இல்லை பிள்ளைகளை வெளிநாடு அனுப்பி படிக்க எல்லாம் அகல கால் வைக்கிறீங்களே, நிறைய கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்களோ, அந்த கடனை ரீபே பண்ணணுமா இல்லையா? அப்போது அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ ரீபே அழகாக பண்ணிடுவீங்க. அசிங்கம் அவமானம் ஏற்படாது என்று சொன்னால் அப்போ ரீபே கரெக்டாக பண்ணிடுவீங்க. வாங்குகிற இடத்துல கடனை அழகாக கண்ணியமாக செலுத்துவீங்க. வரா கடன்கள் வசூலாகும். நீங்கள் சொந்த தொழில் பண்ணியிருப்பீங்க, ஒரு 4 வருஷமாக 3 வருஷமாக ஒருத்தர் பாக்கி வச்சுருப்பார். அவர் போகும்போதெல்லாம் ஆளை பார்க்க முடியல, இப்போ வந்து அவரே தேடி வந்து உங்களுக்கு கொடுப்பார். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதான் வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை. எப்போதும் தொலைஞ்சு போயிருக்கும் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு, இப்போ அது தேடி வீடு தேடி உங்களை வந்து வரும். தொலைஞ்சு போன பொருள் கைக்கு கிடைக்கும். அப்போ சந்தோஷம் தானே. இதையும் தாண்டி உங்கள் சொந்தக்காரங்களோ ஒரு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது இஷ்யூ இல்லாமல் இருக்கும். அதாவது பிள்ளைகள் இல்லை, குழந்தை பாக்கி இல்லாத இருப்பாங்க, அந்திம காலமாக இருக்கும் அவங்களுக்கு. இந்த அந்திம காலத்தில் வந்து இதை யாருக்கிட்ட நகை யாருக்கிட்ட கொடுக்கறது, இருக்கிற சொத்து பத்தை யாருக்கிட்ட கொடுக்கறது, பிரித்து தான் கொடுப்பாங்க, ஒருத்தருக்கே கொடுத்துட மாட்டாங்க அவங்களும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை ரெஃபர் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் உங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் நகை எடுத்துகிட்டு போங்க, சொத்து ஒரு ஏக்கரா உங்களுக்கு எழுதி வைக்கிறேன், இல்லை ஒரு வீடு காலி மனை உங்கள் பேருக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொத்து பத்து உங்கள் பேரில் வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது, பொருட்கள் வரக்கூடிய நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதுதான் எட்டாம் இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டையே குரு பார்க்கிறார், தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். அப்போ 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அப்போ அற்புதமாக இருக்குங்க. தொழிலில் ஒரு வளர்ச்சி, உத்தியோகத்தில் ஒரு மேன்மை, அதுலேயும் வளர்ச்சி தான். ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபரு, இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க. யாரெல்லாம் அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம், உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான ஒரு நேரமான ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருப்பீங்க, அது கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிரும். இப்படி சலுகைகள் கிடைக்கும், லோன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவாங்க. டபுள் ப்ரொமோஷனாக இருக்கலாம், அல்லது கூடுதல் பொறுப்பு அப்படின்னா இன்னொரு சிட்டி சேர்ந்து பாருங்கள். அப்போது இதெல்லாம் அப்போது கௌரவம் இல்லையா? பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இதெல்லாம் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு சாதாரண ஒரு வெளியில் ஒரு உட்காந்துருந்தவர் உள்ள கேபினில் போய் ஆஃபீஸராக உட்கார்றாருன்னா எவ்வளோ சந்தோஷம். அதுதான் சந்தோஷம். சமூகத்திலையும் பேரு புகழ், உங்களுக்கும் ஒரு மன நிறைவு, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த ஏழுக்குடையவன் எப்படி இருக்கார்? ஏழாம் இடத்து அதிபதி புதன். அவர் வந்து அஞ்சாம் இடத்துல 23 நாள் அதிகபட்சமாக இருக்கிறார். கடைசி வாரம் சூரியனோடு சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடம் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம். அப்போ ஏழுக்குடையவன் நல்ல நிலையில் தான் இருக்கார். அஞ்சுன்னா அருமையாக சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் இல்லையா? ஒரு கேந்திரம், ஏழுங்கிறது ஒரு கேந்திராதிபதி, அஞ்சுங்கிறது திரிகோணஸ்தானம். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுகிறார் என்று சொன்னால் சிறப்பு தானே, நல்லது செய்யும். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான நேரம். நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்க, அரசு கருவூலம், வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையம், இது எல்லாத்துலேயும் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான காலம் இல்லையா? அதையும் தாண்டி செவ்வாய் ஏழில் இருந்தாலும் 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, விவசாயம் சார்ந்த துறை, இதில் பணியாற்றக்கூடிய அதாவது அரசு அதிகாரிகளாகட்டும், கலைநிலை ஊழியர்களாகட்டும், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு நேரம், சௌகரியமான ஒரு மாதம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எல்லாம் கிடைக்கும். ஏன் இந்த ப்ரைவேட் செக்டாரில் செக்யூரிட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கும் அவங்க செவ்வாயினுடைய ஆதிக்கம் தான், அவங்களுக்கும் சிறப்பான நேரம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்குது. அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, குருவே 10 கூடியவர் 10ஆம் வீட்டை பார்க்குறார். நீதித்துறையில் எவ்வளோ இருக்காங்க, வழக்கறிஞர் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க, அதில் மற்ற கிளரிக்கல் கேரக்டர் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்காங்க. நீதித்துறை, நிதித்துறை, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகம், குருனாலே ஆன்மீகம் தான். அப்போ ஆன்மீகத்தில் கோயிலில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளிலிருந்து குருக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு உன்னதமான காலம், நேரம், சந்தோஷத்தை தரக்கூடிய தருணம். இந்த மாதம் நினச்சதை சாதிக்க முடியும். தொழில் ரீதியாக மேன்மை, உத்தியோக ரீதியாக மேன்மை. அப்போது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குன்னா வருமானம் சிறப்பாக இருக்கத்தானே போகுது. இப்போ ரெண்டாம் இடத்தை அதிபதி செவ்வாய் 8ஆம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சூப்பர். அப்போ குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்கத்தானே போகுது. என்ன இந்த குரு பகவான் உங்களுக்கு 4இல் அமர்ந்திருக்கிறார். 8ஆம் இடம் சிறப்பான இடம். 12ஆம் இடத்தை வேற பார்க்குறார். 12ல் ராகுவே இருக்கார். 12ங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர், எப்படி வேணா வெளிநாடு 12ஆம் இடம்னாலே. அப்போ வெளிநாடு போக போகிறீங்களா? இந்த மீனராசி அன்பர்கள் தாராளமாக போங்க, வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணாலும் பண்ணாட்டாலும் உங்களுக்கு யாரெல்லாம் போகணும்னு ஒரு விதி அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது, அவங்க போயே தீருவாங்க. அப்போ அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, electrical electronical goods production and sales and service, computer, laptop போன்ற பிரிவில் production and sales and service இதில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. 12ஆம் இடம்னாலே அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. குரு பார்வையில் இருக்குது. நீங்கள் என்னதான் பிஸி ஷெட்யூல் இருந்தாலும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 3ஆம் இடத்தை சனி பார்க்குது. இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அவ்வளோதாங்க. மற்றபடி இந்த மீனராசிக்கு 5 நாள் சந்திராஷ்டமம் இருக்குது. ஆரம்பத்தில் ஆகஸ்ட் 1, 2, கடைசியில் ஆகஸ்ட் 27, 28, 29, 5 நாள் சந்திராஷ்டமம் வர்றதால அந்த அந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க.
சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. ஏதோ உங்களை நோக்கி ஒரு அதிகாரியோ இல்லை அலுவலக ஏதோ பிரச்சனை தேடி வந்தாலும் அதை நீங்கள் சுமூகமாக டீல் பண்ணுவீங்க. சூதனமாக இருந்து சுமூகமாக டீல் பண்ணுவீங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் 12ல் ராகு இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால விஷ்ணு துர்க்கையை வழிபாடு பண்ணலாம். சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் ஏழரை சனி இருந்தாலும் பயப்படாதீங்க. மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.